பொன்னாங்கண்ணி கீரை சிகிச்சை. பொன்னாங்கண்ணி கீரையில் பச்சை இருக்குது, சிவப்பு இருக்குது. பச்சை பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. இந்த இரண்டுக்குமே ஒரே பலன். அரை கைப்பிடி முதல் ஒரு கைப்பிடி வரை பச்சையாக மென்று பொன்னாங்கண்ணி கீரையை, அது பச்சையாகட்டும் சிவப்பாகட்டும், ஒரு கைப்பிடி இல்லை அரை கைப்பிடி வாயில் போட்டு பச்சையாக மென்று தண்ணி குடித்து தினமும் காலை இதை செய்தால் 48 நாள் செய்தால், 48 நாள் இப்படி சாப்பிட்டால் பகலிலும் நட்சத்திரம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க சித்த வைத்தியர்கள். நல்லா கவனிங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் பச்சை இருக்குது, சிவப்பு இருக்குது, இரண்டுக்கும் ஒரே பலன். அரை கைப்பிடி அல்லது ஒரு கைப்பிடி பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து வாயில் போட்டு நன்றாக மென்று கூழ் மாதிரி அரைத்து அதன் பிறகு தண்ணீர் குடித்தால், தினமும் காலை வெறும் வயிற்றில் இதை செய்தால் 48 நாள் செய்தால் பகலிலும் நட்சத்திரத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தங்க? இது கண்களுக்கான வைத்தியம்னு அர்த்தங்க. எனவே நீங்களும் ஒரு 48 நாள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கண்ணுடைய பவர் என்னன்னு பார்த்துட்டு 48 நாள் செஞ்சு பார்த்துட்டு இப்போ பவர் எவ்வளோன்னு செக் பண்ணி பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும்.